தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறைகளுக்கு மேல் தோல்வி கண்டும் பெரும் முயற்சிக்கு பின் மின்சார பல்பை கண்டுபிடித்தார். அவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆனால் வெற்றிக்கு பின்னரும் அந்த பல்பு எடிசன் அவருடைய உதவியாளரால் உடைத்து நொறுங்கிவிட்டது. அந்த நிலையில் எடிசன் எப்படி நொந்து போயிருப்பார்? அந்த அதிர்ச்சிகரமான நிமிடங்களில் கூட எடிசன் பொறுமையுடன் நடந்து கொண்டார் என்பதுதான் பொறுமைக்கு ஒரு உதாரணம். தனது நண்பர்களுக்கும் சக விஞ்ஞானிகளுக்கும் மின்சார பல்பை ஒளிர வைத்து காட்டுவதற்காக, அதாவது அந்த பல்பை போட்டு பிரகாசமாக காட்டணும் என்பதற்காக ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அவரது ஆய்வகத்தின் மேல் தளத்தில் இந்த சந்திப்பு நடந்தது. எடிசன் தனது உதவியாளரை அழைத்து மின்சார பல்பை மேல் தளத்திற்கு கொண்டு வரச் சொன்னார். பல்பை கொண்டு வரும்போது அது கை தவறி கீழே விழுந்து உடைந்து விட்டது. அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் எடிசன் சற்றும் திகைக்கவில்லை. 1000 தோல்விகளை சந்தித்து வெற்றி கண்ட அவருக்கு மின்சார பல்பை மீண்டும் உருவாக்குவது எளிதாக இருந்தது. சிறிது முயற்சி செய்து ஒரு பல்பை உடனடியாக உருவாக்கினார். அதனை மீண்டும் அந்த உதவியாளரிடமே கொடுத்து மேலே எடுத்து வர சொன்னார். பல்பை கீழே போட்டு உடைத்தவனிடமே மீண்டும் அந்த வேலையை கொடுக்கிறீர்களே என சிலர் எடிசனிடம் கேட்டனர். அதற்கு அந்த எடிசன் என்ன சொன்னார் அப்படின்னா, பல்பு உடைந்தது என்னால் மீண்டும் செய்து கொள்ள முடிந்தது. ஆனால் அவரது மனதை காயப்படுத்திவிட்டால் அதை என்னால் சரி செய்து கொடுத்து விட முடியுமா? மீண்டும் அவனிடம் பணியை கொடுத்தால் அவன் தனது பொறுப்பையும் எனது நம்பிக்கையும் உணர்ந்து கூடுதல் கவனத்துடன் பணிபுரிவான். அதனால் தான் அப்படி செய்தேன் என்றார் தாமஸ் ஆல்வா எடிசன். எடிசனுக்கு வெற்றியை பெற்றுத்தந்ததே பொறுமை உணர்ச்சியின் எல்லையை அப்போதுதான் மற்றவர்களுக்கு முழுமையாக உணர்ந்து கொண்டனர். எடிசனுக்கு இந்த வெற்றியை பெற்றுத்தந்தது எனது பொறுமை தான். ஏன்னா 1000 முறை தோத்துமே நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சார் இல்லையா, அதுதான் அவருக்கு வெற்றியை பெற்றுத்தந்தது. ஒருவனுடைய திறமையை வெற்றிகளாக உருவாக்குவது பொறுமை மட்டுமே. பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எடுத்துக்கொள்ளும் துடுப்பாய் பயன் தரும். அதனால் ஒரு நபர் வெற்றி பெற வேண்டுமென்றால் முக்கியமாக இருக்க வேண்டியது பொறுமை.